வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம அகாடமிக் ஜீனியஸ் ஸ்வார்ட் மாஸ்டர் மஹ்னோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ கை கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம ரோனன் இருக்கால டெயின்ஹாருக்கு போன இடத்துல, அதுவும் பிளாக் மேஜிக் ஸ்டோனை தேடி போன இடத்துல அந்த டெயின்ஹார் அட்டாக் பண்றதுக்கு நெபுலா கிளாஷியரை சேர்ந்த ரெண்டு பேர் வந்திருப்பாங்க. ஒருத்தன் ஒரு பிஷப், இன்னொருத்தி ஒரு பிரான்ச் லீடர். இப்போ இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கானவங்க. இதுல அந்த பிரான்ச் லீடர் இவங்க எப்படியோ ஈஸியா தோக்கடிச்சிருவாங்க. ஆனா அந்த பிஷப்பை தோக்கடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இவன் நார்மலா யூஸ் பண்ணக்கூடிய பிளெஸிங் மட்டும் இல்லாம பனிஷ்மெண்ட் ஆஃப் லைட் அப்படின்னு சொல்லி இன்னொன்னு யூஸ் பண்ணுவான். அதனாலதான் இவன் தோக்கடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிரும். நம்ம ஸ்கிலஃபின், ரோனன் இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட கடைசி ஸ்ட்ரென்த் இருக்கிற கொஞ்சம் நஞ்ச ஸ்ட்ரென்த் யூஸ் பண்ணி, அதுலயே முக்கியமா நம்ம ஸ்கிலஃபின் இருக்கால அவன் ஆராவை அவேக்கன் பண்றதுக்கான அந்த மொமெண்ட் வரைக்கும் போய் அவ்வளவு கஷ்டப்பட்டு தோக்கடிச்சதுனால மட்டும்தான், அதுவும் நம்ம ரோனன் கடைசியில அவனுக்கு லக் இருந்ததுனால மட்டும்தான் இவனை தோக்கடிக்க முடிஞ்சிச்சு. இப்ப இவங்க ரெண்டு பேரும் சாகர நிலைமையில இருப்பாங்க. அந்த நேரத்துல நம்ம கஸ்ட் இருக்கால அவன் தான் அந்த ரெலிக் ஆன் பண்ணி அது மூலமா இவங்க ரெண்டு பேரையும் காப்பாத்தி டெயின்காருக்கு வெளில கொண்டு வந்து விட்டுருவான். இதோட தான் போன சாப்டர்ஸ் விட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த சாப்டர் ஆரம்பிச்சது இப்ப நம்ம ரோனன் ஸ்கிலஃபின் அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மாதிரி கனவு மாதிரி இருக்கும். ஏன்னா டக்குன்னு டெயின்காருக்கு வெளில வந்துட்டாங்க, அவங்களே சாகர நிலைமையில இருந்தாங்க. ஆனா டக்குன்னு பார்த்தா எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்ப இவங்க வெளில வந்த உடனே கொஞ்சம் கொஞ்சமா அந்த டெயின்ஹார் மறையறத பாப்பாங்க. அந்த டெயின்ஹாரை சுத்தி ஒரு ஸ்ட்ராங்கான பேரியர் கிரியேட் ஆகும். அதுவும் இல்லாம இவங்களுக்குமே அந்த டெயின்ஹார் பத்தின அந்த மெமரிஸ் இருக்குல்ல, அது கொஞ்சம் கொஞ்சமா மறைய ஆரம்பிச்சிருச்சு. சோ இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு விஷயத்தை பண்ணும் அப்படின்னா அது கண்டிப்பா ஏன்ஷியன்ட் மேஜிக்கா தான் இருக்கணும் அப்படின்றது இவங்க முடிவு பண்ணிடுவாங்க. அதாவது மொத்த உலகத்தோட மக்கள் மனசுல இருந்து இந்த டெயின்ஹார் அப்படின்றது ஒரு இடமே போயிடும். மொத்தமா அவங்க மறந்துடுவாங்க. திருப்பி இந்த டெயின்ஹார் எப்ப திருப்பி உலகத்துக்கு வருதோ, எப்ப அதோட பவரை ரெஸ்டோர் பண்ணுதோ, அப்ப மட்டும் தான் திருப்பி இந்த டெயின்ஹார் பத்தின அந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிய வரும். இப்படி இருந்தா மட்டும்தான் அந்த டெயின்ஹார், அந்த மக்கள், அப்புறம் அந்த ஹார்ட், இது எல்லாத்தையுமே அந்த இந்த மாதிரி பைத்தியக்காரங்கள்ட்ட இருந்து ப்ரொடெக்ட் பண்ண முடியும். அதாவது நெபுலா கிளாஷியர்ல வந்தானுங்களே இந்த மாதிரி இருக்கிற பைத்தியக்காரனுங்க. இப்ப இது இவங்க ரெண்டு பேருக்கும் புரியும், அதனால இதை ஏத்துக்கிடுவாங்க. இருந்தாலும் அந்த டர்னல் இருக்கால அவர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆள் அப்படின்றத நம்ம ஸ்கேலஃபின் யோசிச்சுக்கிட்டே இருப்பான். ஏன் அப்படின்னா இந்த டர்னல ஸ்ட்ரோக்கர் தோக்கடிக்கிறதுக்கு இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. கடைசியில லக்கு மட்டும் இல்ல, கண்டிப்பா இவங்களால தோக்கடிச்சிருக்கவே முடியாது. அது இவங்க ரெண்டு பேருக்கும் நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாம நம்ம டர்னல் என்ன சொன்னா, நான் சதர்ன் டிஸ்ட்ரிக்டோட பிஷப் அப்படின்னு சொன்னா, அப்ப இன்னும் 3 டைரக்ஷன் இருக்கு, அப்ப 3 பிஷப் இருப்பானுங்க. அதையும் தாண்டி இவனுங்களே ஸ்ட்ராங்கா இருப்பானுங்க அப்படின்னா இதுக்கும் மேல லைக்கோ ஃபோர்ஸ்னு வேற இன்னொன்னு இருக்கான். அவனுங்க தான் ஸ்வாட் ஆஃப் the ஸ்டாரா. அப்ப அவனும் ஸ்ட்ராங்கா இருப்பானா? அப்ப இந்த ஆர்டரோட லீடர் இவனுங்க எல்லாரும் இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருப்பாங்க அப்படின்றத இப்பதான் நம்ம ஸ்கெலஃபின் புரிஞ்சுக்கிறான். இப்படியே இது போச்சுன்னா எங்க அவங்களுக்கு நெருக்கமான இருக்கிறவங்களை உங்களால காப்பாற்ற முடியாம போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்கெலஃபினுக்கு ஒரு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்ப நம்ம ஸ்கெலஃபின் ஒரு முடிவு எடுத்துட்டு நம்ம ரோனனை பார்த்து சொல்லுவான், ரோனன் நம்ம ரெண்டு பேரும் கண்டிப்பா ஸ்ட்ராங்கா மாறணும். எந்த அளவுக்குன்னா இந்த டர்னல் மாதிரியான ஒரு ஆளை திருப்பி நம்ம ஃபேஸ் பண்ணும்போது நம்ம ரெண்டு பேரும் தனியாவே அவனை ஃபேஸ் பண்ணணும், அந்த லெவலுக்கு ஸ்ட்ராங்கா மாறணும். நம்ம ஸ்ட்ராங்கா மாறுவோம் தானே அப்படின்னு சொல்லும் போது நம்ம ரோனன் ஆமா அதை நம்ம கண்டிப்பா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவான். இதே மாதிரியான சுச்சுவேஷன் திரும்பி வரவே கூடாது, ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா மாறிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோனன் ஒரு நம்பிக்கையோட இருப்பான். இப்ப இவங்க ரெண்டு பேரும் சரி வா, அதான் நேரம் அதான் முடிஞ்சிருச்சுல, வந்த வேலை முடிஞ்சிருச்சு, வா கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோனன் கிளம்பலான்னு போவானா. டக்குன்னு அவன் கிளம்ப போறப்ப நம்ம ஸ்கெலஃபின் அவனை தடுத்து நிறுத்தி, தம்பி எங்கப்பா போற, நீ எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்காமே போற, எனக்கு கொடுக்கறேன்னு சொன்னியே அதை எனக்கு பே பண்ணாமே போற, ஐரிலோட 8 போட்டோஸ் கொடுக்காம போன பிச்சு போடுவேன் பிச்சு அப்படின்றவா. இப்பதான் நம்ம ரோனனுக்கு புரிய வரும், ஆனா பைத்தியக்காரா இது இன்ன வரைக்கும் நான் ஞாபகம் வச்சிருக்கா அப்படின்னு. இப்ப இவங்களும் எம்பையருக்கு போறதுக்கான நேரம் வந்துருச்சு. திரும்பி கிளம்பிடுவாங்க. அவங்க கிளம்புறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல இந்த பஜ்ராவோட கோர்ல இருந்து நெபுலா கிளாஷியர் மானா இருக்குல்ல, அதான் அந்த இமீர் மூலமா அந்த இடத்துல நம்ம ரோனன் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு வந்துருவான். ஏன் அப்படின்னா இந்த நாய் மோப்ப பிடிக்க வந்துச்சுன்னா மிளகா பொடி தூவி விட்டு வருவோம்ல, அந்த மாதிரி வேற எவனும் கண்டுபிடிச்சிட கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம ரோனன் இந்த மாதிரி ஒண்ணு பண்றான். ஏன்னா இதை வச்சுதான் நம்ம டர்னிலே அவன் ஏமாத்தினா, சோ மத்தவங்களையும் ஏமாத்த முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம ரோனனுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். நம்ம ரோனன் என்னமோ கேரேஜ்க்கான வழியெல்லாம் எடுத்து திருப்பி போறதுக்கான வழியை யோசிச்சுக்கிட்டு இருந்தா இந்த ஸ்கெலிஃபின் இருக்கானே அவன் போட்டோவை பார்த்து வலிஞ்சுக்கிட்டு இருப்பான். அடே போட்டோவை பார்த்தா வழியில அப்படின்னு சொல்லிட்டு அவனை அடிச்சுதான் கூட்டிட்டு போக வேண்டியதா இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த போட்டோவே எந்த நேரமும் பார்த்துக்கிட்டே இருப்பான். நம்ம ரோனன் இந்த டெயின்ஹாருக்கு முக்கியமா போனதுக்கு எதுக்காக அந்த பிளாக் மேஜிக் ஸ்டோன் எடுக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும் தானே. அந்த பிளாக் மேஜிக் ஸ்டோன் நம்ம ரோனனுக்கு சக்சஸ்ஃபுல்லா கிடைச்சிருச்சு. எப்படின்னா நம்ம கஷ்டம் இருக்கால, இவங்க ரெண்டு பேரும் மயக்கமா இருக்கிறப்ப அவனால முடிஞ்ச அளவுக்கு பிளாக் மேஜிக் ஸ்டோனை ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருப்பான். ஏன்னா நம்ம ரோனன் இதுக்காக தான் வந்தேன் அப்படின்றத அவன்கிட்ட சொன்னால, அதனால ஒரு பை ஃபுல்லா பிளாக் மேஜிக் ஸ்டோனை கொடுத்துட்டான். மொத்தத்தையும் இவங்கள்ட்ட எடுத்து கொடுத்துட்டான். ஏன்னா இவங்க மட்டும் இல்லைன்னா அந்த மொத்த டெயின்ஹாரும் அழிஞ்சிருக்கும். அதனாலதான் இவ்வளவு கொடுத்துருக்கான். அதுவும் இல்லாம அந்த சண்டையில இவங்களுக்கு ஒரு சில அந்த பேட்டில் ஸ்பாயில்ஸும் கிடைச்சிருக்கும், அதாவது நிறைய வெப்பன்ஸும் கிடைச்சிருக்கும். அது எல்லாத்தையுமே சர்ப்ரைஸ் கிஃப்டா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இப்ப இவங்க போற வழியில இந்த கேரேஜ் அங்கங்க நிப்பாட்டி நம்ம ஸ்கிலஃபின் ரோனன் இவங்க ரெண்டு பேரும் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேருமே ஃபியர்ஸா ஸ்பேர் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இந்த பிஷப்பை ஃபேஸ் பண்ணும்போது இவங்க ரெண்டு பேரோட வீக்னஸையுமே இவங்க ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு பிஷப்பை எதிர்க்கிற அளவுக்கு நம்ம ஸ்ட்ராங்கா மாறல அப்படின்னு. சோ அந்த ஒரு காரணத்தினால இந்த ஒரு ஸ்பேர்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஃபியர்ஸா இருந்துச்சு. நார்மலா சும்மா ஸ்பேர் பண்றது மாதிரி இல்லாம ரெண்டு பேரும் உயிரை கொடுத்து சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டாங்க. இப்ப இந்த மாதிரியான ஒரு ட்ரைனிங் முடிச்ச உடனே நம்ம ரோனன் ஒரு முக்கியமான விஷயத்தை கேட்பான். அதாவது நம்ம ஸ்கிலஃபின் அவனோட கடைசி அட்டாக்கை யூஸ் பண்ணால அந்த பிஷப்க்கு எதிரா, அப்ப யூஸ் பண்ணும்போது அவன் ஒரு வித்தியாசமான அட்டாக்கை யூஸ் பண்ணா, அதுதான் அவேக்னிங் ஆஃப் ஆரா. அந்த அவேக்னிங் மொமெண்ட் இருக்குல்ல, அதுல நம்ம ஸ்கிலஃபின் என்ன ஃபீல் பண்ணா, அவனுக்கு இந்த மாதிரியான ஃபீலிங் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் கேட்பான். ஏன்னா பின்னால நம்ம ரோனனுக்கு தேவைப்படும்ல, அதனாலதான் இந்த மாதிரி கேட்பான். அப்ப நம்ம ஸ்கிலஃபின் சொன்னதெல்லாம் ஒன்னே ஒண்ணு மட்டும்தான், எனக்கு காத்தோட சவுண்ட் கேட்டுச்சு அப்படின்னு. ஏன்னா எப்பயுமே இவன் காத்தோட விளையாடுற காரணத்தினால இந்த காத்தோட சவுண்ட் மட்டும் தான் இவனுக்கு கேட்டிருக்கு. அதுவுமே ரொம்ப அப்படி பெரிய சூறாவளியோட அந்த சவுண்ட் மாதிரி இல்லாம ரொம்ப மென்மையான இளந்தென்றல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதோட சத்தம் தான் கேட்டிருக்கு. அது கேட்ட உடனே டக்குனு இவனுக்கு ஒரு விஷயம் தோணி இருக்கு, என்னால கண்டிப்பா இந்த அட்டாக்க பண்ண முடியும், என்னால கண்டிப்பா அவனை கட் பண்ண முடியும் அப்படின்னு. அந்த ஒரு நம்பிக்கை வந்த உடனே அவனும் இதை பத்தி யோசிக்காம டக்குனு அதை பண்ணிட்டான். ஆனா என்னமோ தெரியல, அந்த ஒரு டெஸ்பரேஷன்ல அந்த ஒரு மொமெண்ட்ல அதை பண்ணிட்டான். ஆனா திருப்பியும் அந்த ஒரு சவுண்ட் அவனுக்கு கேட்கவே இல்லை. திருப்பி அவனும் ரீகால் பண்ண ரீகால் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கான். ஆனா அவனால அதை பண்ணவே முடியல. இருந்தாலும் அடுத்து அவனோட ட்ரைனிங்கை இத மாதிரி கொண்டு போகணும், அடுத்து அவன் எந்த பாதையை சூஸ் பண்ணணும் அப்படின்றது ஒரு ஐடியா இருக்குல்ல, அது நம்ம ஸ்கிலஃபினுக்கு கிடைச்சிருச்சு. இப்ப அதே ஃபாலோ பண்ணி அந்த ஒரு காத்து அதை தன்னோட காத்தா மாத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்கிலஃபின் யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அவன் ஒரு ஸ்மார்ட் செயின்டா மாறணும் அப்படின்றதுக்கான அந்த ஒரு பாதை இருக்குல்ல, அதுல இப்ப கால் வச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டான். இப்ப இதை கேட்ட உடனே நம்ம ரோனனுக்கு மட்டும்தான் இந்த ஒரு விஷயம் தெரிய வரும். ஏன்னா இவன் மட்டும்தான் நம்ம ஸ்கிலஃபினோட ஃபியூச்சர் என்ன அப்படின்றது நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கான். நம்ம ஸ்கிலஃபின் இந்த பாதையிலே நடக்க ஆரம்பிச்சு மொத்த எதிரிகளுக்கு ஒரு கேலமிட்டியா வந்து நிறுத்தினான். இந்த ஒரு காத்தை வச்சு பேட்டரியோட டைடே மாத்தினா. அவன் ஒரு தனி ஆளா நின்னு ஒரு மொத்த வாரையும் சேஞ்ச் பண்ணக்கூடிய லெவல்ல இருந்தான். அந்த அளவுக்கு ஃபியர்ஸான விண்டை கிரியேட் பண்ணக்கூடிய ஸ்வாட் சேஞ்ச் ஸ்கிலஃபின் அந்த மாதிரி தான் அவன் மாற போறான் அப்படின்றது நம்ம ரோனனுக்கு தெரியும். ஆனா அது மட்டும் இல்ல, நம்ம ரோனனுக்கு இன்னொரு விஷயமும் தெரியும். இப்ப அவனை பார்க்கும்போது கண்டிப்பா அவன் சீக்கிரமாவே மாறிடுவான். இதுக்கு முன்னாடி அவன் அச்சீவ் பண்ணால அந்த அச்சீவ்மெண்ட் எல்லாத்தையும் இந்த லைஃப்ல அவன் ரொம்ப சீக்கிரமாவே அச்சீவ் பண்ணிடுவான் அப்படின்னு சொல்லி தான் தோணுது. ஏன்னா அவனோட லைஃபும் கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சிருச்சு. என்ன அவனோட கேரக்டர் லைட்டா மாறிடுச்சு. எப்ப பார்த்தாலும் போட்டோவை பார்த்தே வளைஞ்சுக்கிட்டு இருக்கான். அது மட்டும் கொஞ்சம் பிரச்சனை தான், ஆனா அதை சரி பண்ணிடலாம். இப்ப இவங்களுக்கு ஒரு வழியா 2-3 நாள் கழிச்சு பிலியனை வந்து அடைஞ்சிருவாங்க. ஒரு பெரிய புயலே வந்து அடிச்சு ஓஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இப்ப வந்த உடனே நம்ம ரோனன் நேரா செக்ரட்டரியோட வீட்டுக்கு தான் கிளம்புவான். ஏன் அப்படின்னா அவன் நேரா போயிட்டு இந்த ஒரு கர்ஸை முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா ஒழிக்கணும்னு நினைக்கிறான். அதுதான் அவனோட எண்ணம். அதனால முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா போயிட்டு இந்த கர்ஸை எப்படியாவது ஒழிக்கிறதுக்கான வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நேரா செக்ரட்டரியோட வீட்டுக்கும் கிளம்பி போயிருவான். அங்க போன உடனே அந்த செக்ரட்டரி அம்மா கேட்பாங்க, என்ன ரோனன் டெசர்ட்க்கு போயிட்டு வந்தியா, பிளாக் மேஜிக் ஸ்டோன் கிடைச்சிச்சா அப்படின்னு. இப்ப இங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், இவங்க டெசர்ட் தான் சொல்றாங்களே தவிர டெயின் ஹார்னு சொல்ல. சோ டெயின் ஹார் இவங்களுக்குமே மறக்க ஆரம்பிச்சிருச்சு போல. நம்ம ரோனனுமே இந்த பிளாக் மேஜிக் ஸ்டோன் தானே இந்தாங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பை ஃபுல்லா எடுத்து அப்படியே குப்பை மாதிரி கொட்டுவான். அதை பார்த்தோன்னே அந்த அம்மா யோசிக்கும், என்னதுப்பா இது, இத்தனை இது உண்மையா தானா அப்படின்ற மாதிரி அந்த அம்மா ஒரு சாக்கான ரியாக்ஷன் கொடுக்கும். ஏன்னா அந்த அம்மாவே அத்தனை வருஷம் சம்பளத்தை மொத்தமா சேர்த்து வச்சு இட்லியோடு நெக சைஸ்ல இருக்கிற பிளாக் மேஜிக் ஸ்டோனை தான் கண்டுபிடிச்சிச்சு. ஆனா இவன் என்னடானா அப்படியே அள்ளி போட்டு வந்திருக்கிற மாதிரி அப்படியே அள்ளி போட்டு வந்துட்டான். அதை பார்க்கும்போது அந்த அம்மா இந்த மாதிரியான ஒரு ரியாக்ஷன் கொடுக்கும். இப்போ நம்ம ரோனன் கேட்பா, என்ன ப்ரொஃபசர் இது போதுமா, இப்ப இதை வச்சு ஆரம்பிச்சிடலாம் தானே, நீங்க எப்படியாவது என்னோட அடுத்த கர்ஸை மொத்தமா காலி பண்ணிருங்க அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம ரோனன் கொண்டு வந்து அந்த மேஜிக் ஸ்டோன்ஸ்ல ஒரு பெரிய மேஜிக் ஸ்டோனா எடுத்து அந்த ஒரு மேஜிக் ஸ்டோனை யூஸ் பண்ணி நம்ம ரோனனோட அந்த கர்ஸ் இருக்குல்ல அதை மெட்டீரியலைஸ் பண்ணி வெளி உலகத்திலே நம்ம ரோனனுக்கு அது எப்படி இருக்கு அப்படின்றத காட்டுவாங்க. நம்ம ரோனன் அதை பார்த்த உடனே அவனுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த கர்ஸோட அந்த ட்ரூ எசன்ஸ் இருக்குல்ல அது ரொம்ப ரொம்ப பெருசா இருக்கும், ரொம்ப வித்தியாசமாவும் இருக்கும். ஆக்சுவலா ஒரு பிளாக் ஹோல் வைப்ல இருக்கும். இப்ப நம்ம ரோனன் அதை பார்த்துட்டு சொல்லுவா, இந்த மாதிரி ஒண்ணை வச்சுட்டு நான் என் வாழ்க்கை ஃபுல்லா வாழ்ந்துகிட்டு இருந்தேன் அப்படின்னு. ஆனா இந்த மாதிரி ஒண்ணு கிடையாது, 10 வச்சுட்டு தான் வாழ்ந்துகிட்டு இருந்தா. இப்ப அதுல ஒன்னே ஒண்ணு தான் பிரேக் பண்ண போறாங்க. இப்ப நம்ம செக்ரெட் சொல்லுவாங்க, ரோனன் நீ அந்த மேஜிக் ஸ்டோன்ஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ண போனப்ப நானுமே இந்த இடத்துல நிறைய விஷயங்களை யோசிக்க ஆரம்பிச்சேன். ஏன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதுக்கு என்ன பண்ணும், ஒஸ்ட் கேஸ் சினாரியோல என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சேன். ஆனா இதை நேர்ல பார்த்தோன்னே எனக்கே கொஞ்சம் கவலையா தான் இருக்கு. என்னாலுமே இது எல்லாமே நல்லா முடிஞ்சிடும் அப்படின்றத சொல்ல முடியாது. என்னாலே அந்த நம்பிக்கையை உனக்கு கொடுக்க முடியாது. நம்ம அந்த கர்ஸை உடைக்க ஆரம்பிச்ச உடனே அந்த ப்ராசஸ் இருக்குல்ல அது ரொம்ப நாள் ஆகலாம், மேபி ஒரு நாள் ஆகலாம், ஒரு வாரம் ஆகலாம், ஒரு மாசம் ஆகலாம், ஏன் ஒரு சில வருஷங்கள் கூட ஆகலாம். நம்மளால திருப்பி போகவே முடியாது. அந்த கர்ஸை உடைக்க ஆரம்பிச்சா அந்த கர்ஸை ஒண்ணு அழிக்கணும், அப்படி இல்ல அந்த கர்ஸ் ஒண்ணு அழிச்சிடும், நமக்கு வேற வழியே கிடையாது. ரோனன் நான் பார்த்த வரைக்கும் நீ ஒரு அவுட்ஸ்டாண்டிங்கான ஸ்டூடெண்ட். என்னதான் உனக்கு அந்த கர்சஸ் இருந்தாலும் அந்த கர்சஸை வச்சுக்கிட்டுமே நீ கண்டிப்பா ஒரு பெரிய ஸ்வாட்ஸ்மேனா மாறுவ. ஃபியூச்சர்ல இந்த ஹிஸ்டரியிலே பொறிக்கப்படக்கூடிய அளவுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய ஸ்வாட்ஸ்மேனா மாறுவ. அது என்னால நிச்சயமா சொல்ல முடியும். அப்படி இருக்கிறப்ப இது எல்லாத்தையும் பண்ணிதான் ஆகணுமா, இந்த விஷ பரீட்சை அவசியமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நம்ம ரோனனுக்கு நல்லாவே தெரியும், தன்னோட போன லைஃபோட கம்பேர் பண்ணும்போது நம்ம ரோனனோட அந்த க்ரோத் ரேட் இருக்குல்ல அது ரொம்ப ரொம்ப அதிகமாயிடுச்சு. அவனோட போன லைஃப்ல அவனோட மானாவை சென்ஸ் கூட பண்ண முடியாது. ஆனா இப்ப இருக்கிற ரோனனுக்கு எல்லாமே தெரியும். சோ இப்படி இருக்கிறப்ப நம்ம ரோனன் இன்னும் அவனோட அடல்ட் ஃபார்ம் அடையும் போது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆளா மாறிடுவான், ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு வாரியரா மாறிடுவான். ஏன் அவனுக்கே நிறைய நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா இந்த அஹைட்டேஸை கொல்றதே ஒரு பெரிய விஷயமா இருக்காது அப்படின்னு. அந்த லெவல்ல இருக்கக்கூடிய ரோனன் இது எல்லாத்தையும் பண்றதுக்கான காரணம் அந்த அஹைட்டேஸ் மட்டும் கிடையாது, அந்த அஹைட்டேஸை தாண்டி அதுக்கடுத்து வரக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை. ஏன் அப்படின்னா இந்த அஹைட்டேஸ் எல்லாத்தையும் கொண்டு முடிச்ச உடனே நம்ம ரோனன் ஃபேஸ் பண்ண அந்த அஹைட்டோட ஆர்மி, அந்த அஹைட்டோட ஆர்மி ரொம்ப பெருசு. ஆனா அதையும் தாண்டி அந்த அஹைட்டோட சென்ட்ரல் ஃபிகரா இருந்த ஒண்ணு அந்த ஒரு ஜெயிண்ட் இருக்குல்ல, அந்த ஒரு ஜெயிண்ட்டுக்கு மட்டும் மொத்தம் 8 விங் இருந்துச்சு. அதோட பவர் மத்ததோட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். அதுதான் சொல்ல போனா அந்த உலகத்தையே அழிச்சிச்சு. அது நம்ம ரோனனுக்கு நல்லாவே தெரியும். சோ இந்த மாதிரி ஒரு அஹைட்டோவை ஃபேஸ் பண்றது உண்மையிலே கஷ்டமான ஒரு விஷயம் தான். ஆனா அதையும் தாண்டி அந்த அஹைட்டே இருக்குல்ல, கடைசியா நம்ம ரோனன் கையால சாகிறதுக்கு முன்னாடி அது ஒண்ணு சொல்லும், நான் இறந்தாலும் கூட அவரோட சைடுக்கு தான் போவேன் அப்படின்னு. அந்த அவர் யார் அப்படின்றது நம்ம ரோனனுக்கு தெரியல. நம்ம ரோனனுக்கு கேட்கறதுக்கு நிறைய கேள்விகள் இருக்கு. ஆனா அந்த கேள்விகளை கண்டுபிடிக்கிறதுக்கான அந்த நேரம் மட்டும் தான் நம்ம ரோனன் கிட்ட இல்ல.
சோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம ரோனன் எல்லா ரிஸ்கையும் எடுத்துதான் ஆகணும். இந்த ரிஸ்க் எல்லாம் எடுத்தா மட்டும்தான் நம்ம ரோனன் முன்னாடியை விட ரொம்ப ஸ்ட்ராங்கா மாறுவான். இவங்க எல்லாரையும் நம்ம ரோனனால ப்ரொடெக்ட் பண்ண முடியும். இப்ப நம்ம செக்ரெட் நம்ம ரோனன் கண்ணுல இருக்கிற அந்த கன்விக்ஷனை பார்த்த உடனே அதுக்கு மேலே ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க. சரி ரோனன், என்னால புரிஞ்சுக்க முடியுது, இருந்தாலும் நீ அட்லீஸ்ட் குட் பை அது சொல்லிட்டு வந்துரு, யாருக்கெல்லாம் சொல்லணுமோ உங்களுக்கெல்லாம் சொல்லிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கண்டிப்பா இந்த கர்ஸை உடைக்கிறதுக்கு நிறைய டைம் எடுத்துக்கிறோம். அது நம்ம செக்ரெட்க்கு நல்லாவே தெரியும். இப்ப நம்ம ரோனனும் எல்லாரும் ஒரு டின்னருக்காக கூப்பிட்டுருப்பான். நம்ம ஐயர் சமைச்ச சாப்பாடை எல்லாரும் சந்தோஷமா சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. எல்லாரும் சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த நேரத்துல நம்ம ரோனன் எல்லார்கிட்டையும் சொல்ல ஆரம்பிப்பான், நான் சொல்றது வேணா சடனா இருக்கலாம், இருந்தாலும் நான் இதை கண்டிப்பா உங்கள்ட்ட சொல்லி ஆகணும். நான் கண்டிப்பா கொஞ்ச நாளைக்கு இங்க இருக்க மாட்டேன், ஏன்னா உங்களால கொஞ்ச நாளைக்கு பார்க்கவே முடியாது, அட்லீஸ்ட் ஒரு சில வருஷத்துக்காவது என்ன பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லுவா. இதை கேட்டோடனே மாசருக்கு ஒண்ணுமே புரியாது. என்னப்பா சொல்ற, ஒரு சில வருஷமா அவ்வளவு நேரத்துக்கு எங்க போற, ஏதோ அட்வென்ச்சருக்கு போறியா, நாங்களும் வேணா கூட வரோமேன்னு சொல்லும் போது, இல்ல எனக்கு ஆசைதான், ஆனா என்னால உங்களை கூட்டிட்டு போக முடியாது, இல்ல உங்களால கண்டிப்பா வரவே முடியாது, அது நான் மட்டும் போகக்கூடிய ஒரு இடம். ஏன் அப்படின்னா என்னோட கர்சஸ்ல ஒரு கர்சஸ நாங்க உடைக்கிறதுக்கான அந்த நேரம் வந்துருச்சு. அந்த கர்ஸை உடைக்கணும் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பா நிறைய டைம் ஆகும். அதுக்கு எவ்வளவு நாள் ஆகும் அப்படின்றது எனக்கே தெரியாது. அதனால இந்த ஒரு மொமெண்ட்டை நல்லா என்ஜாய் பண்ணுவோம், நல்லா சாப்பிட்டு நல்லா சந்தோஷமா சிரிச்சு பேசுவோம், இந்த ஒரு மொமெண்ட்டை நம்ம நல்லா ஃபன்னா கொண்டாட போறோம் அப்படின்னு சொல்லுவான். இது கேட்ட உடனே டக்குன்னு எல்லாரும் ஒரு மாதிரி அமைதியாயிருவாங்க. ஏன்னா நம்ம ரோனனை கொஞ்ச நாள் பார்க்க முடியாதுன்னா கண்டிப்பா எல்லாருக்குமே கொஞ்சம் வருத்தம் இருக்கும். அதுவும் முக்கியமா நம்ம மாரியாவுக்கு ஒரு சில வருத்தங்கள் இருக்கும். அவ உடனே அவனை பார்த்து கேட்பா, இது ரொம்ப ஆபத்தா இருக்குமா அப்படின்னு. அப்போ உடனே ரோனனும், உனக்கு தான் அந்த ப்ரொஃபசர்ஸ் தெரியுமே, எப்ப பார்த்தாலும் எல்லாத்தையும் ரொம்ப பெருசா தான் பேசுவாங்க, அதனால நம்ம செக்ரட்டரியுமே ரொம்ப ஓவரா பேசுனாங்க, ஆனா அந்த லெவல்ல இருக்காது, இதுக்கு முன்னாடி எப்படி போச்சோ அதே மாதிரி எல்லாத்தையும் சிம்பிளா முடிச்சுட்டு ஐயா சிம்பிளா வந்துருவேன் அப்படின்னு சொல்லுவா. அதனால நீங்க யாரும் எந்த கவலையும் பட தேவையில்ல. இருந்தாலும் போறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் நான் ஒண்ணு சொல்லிட்டு போறேன். பிராம், நீ ஏற்கனவே ஒரு நல்ல வாரியர் தான், அது எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் நீ அட்டாக் பண்ணும்போது ஒரு சின்ன தப்பு பண்ணுவ, உன்னோட டிஃபென்ஸை கோட்டை விட்டுருவ. சோ அதுதான் உன்கிட்ட இருக்கிற ஒரு சின்ன மைன்யூட்டான மிஸ்டேக். அந்த ஒரு மிஸ்டேக்கை மட்டும் நீ சரி பண்ணிட்டீங்கன்னா இன்னும் ஒரு பெட்டரான வாரியரா உன்னால மாற முடியும், இன்னும் சூப்பரா சண்டை போட முடியும் அப்படின்னு சொல்லுவா. அடுத்து ஒஃபீலியா. ஒஃபீலியா அந்த சீட்டாவும் என்ன மாதிரி தான் அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா சீட்டா உன்னோட பேச்சை மட்டும் தான் கேட்கும். சோ அந்த ஒரு காரணத்தினால நீ தான் சீட்டாவை பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிடுவா. அடுத்து நம்ம ஆசல். நம்ம ஆசல் கிட்ட நான் உனக்கு கொடுத்த அந்த கிரியமோரை நீ நல்லா தெளிவா படிக்கணும், அதுல நிறைய ஹார்ட் ஒர்க் போடு, அதுல இருக்க ஒரு சின்ன லைனை கூட மிஸ் பண்ணிடாத, ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்பான். அடுத்து நம்ம மாரியா. நம்ம மாரியாவை பார்த்து உன்னோட அந்த யூனிக்கான ஸ்வாட்ஸ்மேன்ஷிப் இருக்கும்ல, அதை நல்லா ட்ரைனிங் எடு, அதுல நீங்க முடிஞ்ச அளவுக்கு அந்த ஸ்வாட்ஸ்மேன்ஷிப் டெக்னிக் எல்லாத்தையும் நல்லா ரிஃபைன் பண்ணு அப்படின்னு சொல்லுவா. இப்ப இதை கேட்ட உடனே நம்ம மாரியா கொஞ்சம் அமைதியாவே இருப்பாளா. டக்குன்னு அவளை பார்த்து, ஆனா அதே பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் டேட் பண்றதுக்கு பையன் கிடைக்காம போயிருவான், அதனால அதையும் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி அவளையும் கலாய்ப்பா. இருந்தாலும் அவளுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும். ஏன்னா அவளுக்கு லைட்டா இப்ப கிரஷ் இருக்கிறது நம்ம ரோனன் மேல தானே. இப்ப அடுத்து இந்த பக்கம் அடேஷான் ஸ்கிலஃபின், இவங்க ரெண்டு பேருமே நம்ம ரோனன் எதுவுமே சொல்லனாலும் அவங்க ரெண்டு பேரும் நல்லா தான் செய்வாங்க. சோ இருந்தாலும் நம்ம ரோனன் அவங்க ரெண்டு பேர்ட்டையும் ஒண்ணு ஒண்ணு சொல்லிட்டு போவான். ஃபர்ஸ்ட் நம்ம அடேஷான். அடேஷான் நீங்க தான் எல்லாரோட ட்ரைனிங்கையும் பாத்துக்கணும், ஏன்னா உங்களோட கண்ணை வச்சு நீங்க கண்டிப்பா எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிருவீங்க, எல்லாருக்கும் தேவையான இன்ஸ்ட்ரக்ஷனை என்னை விட தெளிவாவே உங்களால கொடுக்க முடியும், அதனால இது எல்லாத்தையும் நீங்க தான் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவா. கடைசியா நம்ம ஸ்கிலஃபின். ஸ்கிலஃபின் நீ என்ன பண்றியோ அதை மட்டும் பண்ணு, நான் எதுவும் உனக்கு சொல்லணும்னு அவசியமே கிடையாது, ஏன்னா நீ எல்லாத்தையுமே ஏற்கனவே கரெக்டா தான் பண்ணுவ, அது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லுவா. இப்போ உங்க எல்லார்ட்டையும் நான் சொல்லிட்டேன்ல, நான் சொன்னது எல்லாமே புரிஞ்சிருச்சுல, நான் திரும்பி வரும்போது நானே இந்த ட்ரைனிங்க கண்டிப்பா செக் பண்ணுவேன், அதனால நீங்க எல்லாரும் தெளிவா ட்ரைனிங் எடுக்கணும், சும்மா ஏனோ தானோ அப்படின்லாம் பண்ணவே கூடாது. இப்ப சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லியாச்சு, எல்லாரும் நல்லா சந்தோஷமா என்ஜாய் பண்ணுவோமா, எல்லாரும் சாப்பிட ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நல்லா சந்தோஷமா சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமும் கூட நம்ம சந்தோஷமா பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலா நம்ம ரோனன் கிளம்ப போறான்னு தெரிஞ்ச உடனே இந்த ஒரு நைட்டு ரொம்ப வேக வேகமா ஓடிடும். நம்ம ரோனனுக்கே வருத்தமா தான் இருக்கும். இருந்தாலும் இது கண்டிப்பா ஒரு கடைசி குட் பையா இருக்காது அப்படின்றத யோசிச்சுட்டு நம்ம ரோனன் திரும்பி செக்ரெட்டோட வீட்டுக்கு வந்துருவா. அவன் வந்த உடனே அவனை பார்த்துட்டு நம்ம செக்ரெட் கேட்பாங்க, ரோனன் இப்ப நீ கொஞ்சம் தெளிவா இருக்கிற மாதிரி தெரியுதுன்னு கேட்கும்போது நான் எல்லார்கிட்டையும் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன் தான், இருந்தாலும் நான் சொல்லலைனாலும் கண்டிப்பா அவங்க எல்லாத்தையுமே கரெக்டா தான் பண்ணுவாங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. என்ன என்னோட அக்காவை நினைச்சு ஒரு சின்ன கவலை இருந்துச்சுதான், ஆனா என் அக்கா அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு ஆள் யாருமே கிடையாது. அப்படி இருக்கிறப்ப என் அக்கா மேலே எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, இப்போதைக்கு நான் என்ன மட்டும் பாத்துக்கிட்டா போதும் அப்படின்னு சொல்லுவா. இது எல்லாத்தையும் கேட்ட உடனே அவங்களும் சரி ரோனன் நீயே முடிவு பண்ணிட்ட அப்படின்னா இப்ப இதை ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கர்ஸ் பிரேக்கிங் டெக்னிக்கா ஆரம்பிப்பாங்க. டக்குனு ஏதோ கோஜோ மாதிரி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப கோஜோ மாதிரி டக்குனு ஏதோ ஒண்ணு கிரியேட் பண்ணி ரோனன் இதுதான் டைம், இப்ப ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ரோனன் ஒரு நம்பிக்கையோட சொல்லுவான், நானும் அதுக்காக தான் காத்திருக்கேன் அப்படின்னு. இருந்தாலும் நம்ம ரோனனுக்கு தெரியாது, ஏன்னா இது அதிகமான அளவு நேரத்தை எடுத்துக்க போகுது அப்படின்னு. இப்ப நம்ம ரோனன் டக்குனு அப்படியே அதிர்ச்சியில கண்ணு திறந்து பார்ப்பான். அவன் எங்க இருக்கான் அப்படின்றது அவனுக்கு சுத்தமா தெரியாது. அவன் டக்குனு எந்திரிச்சு பார்க்கும்போது அவன் மேல ஏதோ ஒரு நாய் இருக்கிற மாதிரி இருக்கும். டக்குனு அந்த நாய் வேற குறைச்சிக்கிட்டே இருக்கும். என்னது நாய் குறைக்குது அப்படின்னு நம்ம ரோனன் லைட்டா எந்திரிச்சு பார்க்கும்போது அப்பதான் அந்த நாயை கவனிப்பான். ஆக்சுவலா இந்த ஒரு நாயை நம்ம ரோனனுக்கு நல்லாவே தெரியும். இந்த நாயோட பேர் என்ன தெரியுமா? இதோட பேரு சீட்டா. ஆக்சுவலா உண்மையிலேயே இந்த நாயோட பேர் தான் சீட்டா. இந்த நாயோட ஞாபகம் அர்த்தமா தான் நம்ம ரோனன் அந்த ஒரு பறவைக்கு சீட்டா அப்படின்னு சொல்லி பேர் வச்சான். அதுவும் இல்லாம இப்ப இந்த சீட்டா இங்க இருக்கு அப்படின்னா நம்ம ரோனனுக்கு இது எந்த இடம் அப்படின்றது நல்லாவே தெரிய வரும். ஆக்சுவலா இந்த இடத்துல தான் நம்ம ரோனனை அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. இந்த இடத்தோட பேரு எலியனார். ஆக்சுவலா நம்ம ரோனனுக்கு ஏற்கனவே தெரியும். அதாவது நம்ம ரோனனோட அந்த கர்ஸ் இருக்குல்ல, அந்த கர்ஸ் மூலமா ஒரு மைண்ட் நம்ம உருவாக்கணும் அப்படின்னா அது நம்ம ரோனனோட மெமரியில இருக்கக்கூடிய ஒரு இடமா தான் இருக்கும் அப்படின்னு. அது தெரிஞ்சாலும் இந்த ஒரு இடத்துக்கு தான் திருப்பி வரணுமா அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஏன்னா இந்த இடத்த அவனுக்கு சுத்தமா பிடிக்காது. ஆனா அதையும் தாண்டி அவன் சீட்டாவை பார்த்தான்ல, அது வரைக்கும் அவனுக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லி யோசிப்பான். ஏன்னா இந்த சீட்டா இருக்குல்ல, இது அவனோட போன லைஃப்ல மீட் பண்ணிருப்பான். ஆக்சுவலா இந்த சீட்டாவுமே ஒரு கைவிடப்பட்ட நாய் தான். யாருமே ஆதரவே இல்லாம சும்மா தனியா ஒரு பாக்ஸ்ல இருந்திருக்கும். நம்ம ரோனன் இதை பார்த்து எடுத்துக்கிடுவான். ஏன் அப்படின்னா தன்னோட லைஃப் மாதிரி இதோட லைஃப் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவனோட லைஃப்மே எங்க போறதுன்னு தெரியாம சும்மா அலைஞ்சுக்கிட்டு இருந்தான் அப்ப. அதுவும் இல்லாம நம்ம ரோனனை பார்த்த காரணத்தினால ஒரு சில மெமரிஸ் நம்ம ரோனனுக்கு இருக்கும். ஆனா அதையும் தாண்டி இந்த சீட்டாவுமே இவன் கூட சேர்ந்து ஒரு மோசமான வாழ்க்கையை தான் வாழ்ந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் யோசிப்பான். அட்லீஸ்ட் இந்த ஒரு லைஃப்லயாவது நீ ஒரு நல்ல ஓனரை பார்த்து நல்லபடியா வாழணும் அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் வேண்டிக்கிறவா. அதாவது அவனோட பிரசன்ட் பத்தி பேசுறான், இந்த மைண்ட் ரேம் பத்தி கிடையாது, ஒரிஜினல் பத்தி. சரி எப்படி இருந்தாலும் வந்ததுதான் வந்துட்டோம், ஒரு வாக்கிங் போவோம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு நம்ம சீட்டா கூட சேர்ந்து அவன் அந்த ஊர் ஃபுல்லா சுத்த ஆரம்பிச்சிருவான். போற வழியில நம்ம சீட்டா கூட விளையாண்டுகிட்டு இருப்பான். அதே மாதிரி நம்ம சீட்டாவை நல்லாவே கொஞ்சிக்கிட்டு இருப்பான். இப்படி போறப்ப நம்ம ரோனன் ஊர் ஃபுல்லாவே சுத்தி பார்த்துருவான். ஆனா ஊர்ல எதுவுமே தப்பா இருக்கிற மாதிரி தெரியாது, எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும். சொல்ல போனா எல்லாமே ரொம்ப ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கும். அதுதான் நம்ம ரோனனுக்கே ஒரு மாதிரி ஆச்சரியமா இருக்கும். ஆக்சுவலா இந்த ஊரோட அந்த லார்ட் இருக்கால, அவன் ரொம்ப ரொம்ப கேவலமான ஒரு ஆளா. அந்த ஒரு காரணத்தினால இந்த ஊருமே ரொம்ப கேவலமான ஊர் தானா. இருந்தாலும் இந்த ஊர் இவ்வளவு அமைதியா இருக்கிறத பாக்குறதுக்கு நம்ம ரோனனுக்கே கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். அப்பதான் நம்ம ரோனனுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வரும். அவன் இன்னும் கர்ஸை கண்டுபிடிக்கவே இல்லை. அந்த கர்ஸோட சோர்ஸை கண்டுபிடிச்சு அதை கொண்டுட்டானா இந்த கர்ஸ் அப்படியே முடிஞ்சு போயிடும். இருந்தாலும் நம்ம ப்ரொஃபசர் சொன்னாங்கல்ல, இந்த கர்ஸை கண்டுபிடிக்கிறது அவ்வளவு ஈஸி கிடையாது, அது நல்லா மறைஞ்சுக்கிறோம் அப்படின்னு. போன தடவை ரொம்ப ஈஸியாவே முடிஞ்சிருச்சு அந்த வேலை. ஏன் அப்படின்னா அவன் மைண்ட் டைம்குள்ள உள்ள போன உடனே அவங்க அப்பாவோட ரூபத்துல அந்த கர்ஸோட சோர்ஸ் ரொம்ப ஈஸியாவே வந்துருச்சு. அதனால நம்ம ரோனனும் அதை ஈஸியா காலி பண்ணி ஈஸியாவே அந்த கர்ஸை முடிச்சிட்டான். ஆனா இந்த தடவை அந்த மாதிரி கிடையாது. நம்ம ரோனன் கண்டிப்பா அந்த கர்ஸை தேடி ஆகணும், அதுவும் ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி ஆகணும். இப்ப நம்ம ரோனன் அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு வழி யோசிப்பான். அது என்ன பண்ணுவான் அப்படின்னா, நெபுலா காஷியோட அந்த மானா இருக்குல்ல, அது அவனோட உடம்புக்குள்ள தானே இருக்கு, அதை எடுத்து நம்ம சீட்டா கிட்ட காமிச்சு, சீட்டா இதை சென்ஸ் பண்ணி வேற எங்க இருக்கு அப்படின்றத கண்டுபிடி அப்படின்னு சொல்லுவான். அந்த சீட்டாவை அதை மோந்து பார்த்துட்டு டக்குனு ஒரு டைரக்ஷன் பக்கம் வேக வேகமா ஓட ஆரம்பிச்சிடும். அதை பார்த்த உடனே நம்ம ரோனனுக்கே ஒரு மாதிரி ஆச்சரியம். ஓஹோ, அதுக்குள்ளேயே நம்ம பையன் கண்டுபிடிச்சிட்டானா, அட பாரு இவ்வளவு சீக்கிரமா கண்டுபிடிச்சிட்டா அப்படின்னா இந்த காசை சீக்கிரமா முடிச்சிடலாம், நாளைக்கே நம்ம வீட்டுக்கு திரும்பி போயிருவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட சீட்டாவை ஃபாலோ பண்ணிட்டே போவானா. போனா சாப்பாடு கடைக்கு கொண்டு போய் விட்டுரும். ஓஹோ, இந்த சாப்பாடு கடைக்கு வர்றதுக்கு தான் சார் இவ்வளவு வேக வேகமா ஓடி வந்தாரா, ஏண்டா உன்னை மானாவை கண்டுபிடுறானா மசாலா போட்ட பண்ணியா கண்டுபிடிச்சிருக்க, இதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் உன்னை கூட்டிட்டு வந்தேனா அப்படின்னு சொல்லி கேட்பான். அந்த சீட்டா ஒரு மாதிரி அப்பாவியா பாக்கும். சரி உன்னை சொல்லியும் குத்தம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இவனும் அதுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு அப்ப உடனே அந்த கடைக்காரர் கிட்ட கேட்பான், இது எந்த வருஷம் என்ன நாள் அப்படின்னு. அப்ப அவரும் அந்த சொன்ன உடனே அப்பதான் நம்ம ரோனனுக்கு ஞாபகம் வரும். ஆக்சுவலா இந்த ஒரு நாள்ல தான் ஒரு முக்கியமான சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா இந்த நாள்ல தான் சீட்டா இறந்து போயிருக்கு. அதுவும் இல்லாம இந்த ஒரு நாள்ல தான் நம்ம ரோனன் முத முறையா கொலையும் பண்ணான். ஆக்சுவலா நம்ம ரோனன் ஒரு டிசிப்ளினரி சோல்ஜரா இருந்தா அப்படின்றத நான் சொன்னேன்ல, இந்த டிசிப்ளினரி சோல்ஜர்ஸ் எல்லாருமே ஒரு மாதிரி கிரிமினல்ஸா இருந்தவங்க தான். சோ இது மூலமா தான் நம்ம ரோனன் கிரிமினலா மாறி இருக்கான். கரெக்டா அந்த நேரத்துல இந்த மார்க்கெட்டுக்குள்ள ரொம்ப வேக வேகமா ஒரு கேரேஜ் வரும். இந்த கேரேஜ் எதை பத்தியும் கவலைப்படாம சுத்தி இருக்கிற மக்கள் பத்தி எல்லாம் கவலைப்படாம எல்லாரும் இடிச்சு தள்ளிட்டு போயிட்டு இருப்பான். இப்ப அதுல ஒரே ஒரு சின்ன பொண்ணு மட்டும் அந்த கேரேஜ்க்கு முன்னாடி வந்து மாட்டிக்கிறோம். அந்த பொண்ணால இந்த பக்கமும் போக முடியாம அந்த பக்கமும் போக முடியாம ஒரு மாதிரி பயத்துல அங்கேயே நின்னுக்கிட்டு இருக்கும். ஆக்சுவலா இந்த ஒரு சம்பவம் அவனோட போன லைஃப்லயே நடந்துச்சு. இந்த கேரேஜ் ஓடிட்டு வந்தவன் யார் அப்படின்னா பேரன் டான்டல்னு சொல்லப்படுற ஒருத்தனோட பையன். இவன் ரொம்ப ரொம்ப கேவலமான ஒரு ஆளா. அவங்க அப்பா பெரிய ஆள் அப்படின்றதுனால இந்த மாதிரி தான் குடிச்சிட்டு நிறைய வண்டி இந்த மாதிரி தான் மார்க்கெட்டுக்குள்ள ஓட்டானா. அதுல நிறைய பேர் அடிச்சு வேற தூக்கியிருக்கான். ஆனா கரெக்டா நம்ம சீட்டா இருக்கும்போது இதே மாதிரி தான் ஒரு பொண்ணை அடிச்சு தூக்க போறப்ப நம்ம சீட்டா இதுல இருந்து ஓடி போய் அந்த பொண்ணை காப்பாத்த ட்ரை பண்ணுச்சு. இதுவும் அவனோட போன லைஃப்ல நடந்த மாதிரியே நடக்குது. இப்ப நம்ம சீட்டாவும் அதே மாதிரி ஜம்ப் பண்ணி போகும். ஆனா இந்த தடவை நம்ம ரோனன் இருக்கால அவனும் உள்ள பூந்து சீட்டா அந்த பொண்ணு ரெண்டு பேருமே காப்பாத்திட்டு போயிருவான். ஆனா இவங்களை இடிக்க பார்த்தோமே அப்படின்னு ஒரு சின்ன கவலை கூட இல்லாம அவன் குடி போதையில அப்படியே அந்த கேரேஜ் ஓட்டிட்டு போயிருவான். கொஞ்சம் நிக்க கூட மாட்டான். இப்ப இதை பார்த்த உடனே நம்ம ரோனனுக்கு இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். ஏன்னா எப்படியோ சீட்டாவை காப்பாத்திட்டான். இப்போ உடனே சீட்டாவை பார்த்து இந்த மாதிரி இனிமேல் எந்த காரியத்தையும் நீ பண்ணக்கூடாது, நீ எப்பயுமே என் கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவான். இப்ப அந்த நேரத்துல அந்த பொண்ணு இருக்குல்ல நம்ம ரோனன் கிட்ட நன்றி சொல்லிட்டு அந்த சீட்டாவையும் தொடறதுக்காக வரும். ஏன்னா சீட்டா தானே அதை காப்பாத்துச்சு. ஆனா டக்கு நம்ம ரோனன் அந்த பொண்ணோட கையை தட்டி விட்டுருவான். அந்த பொண்ணு இதை பார்த்த உடனே ஒரு மாதிரி பயந்துகிட்டே இருக்கும். அப்ப நம்ம ரோனன் சொல்லுவான், போதும் போதும் உன்னோட நடிப்பெல்லாம் ஏன்ட்ட காட்டாத அப்படின்னு. அந்த பொண்ணு டக்குன்னு தன்னோட ரியாக்ஷனை மாத்தி ஓஹோ கண்டுபிடிச்சியா அப்படின்னு சொல்லி கேட்கும். டக்குனு அதோட தலை இருக்குல்ல ஒரு மாதிரி ஒரு பெரிய பால் மாதிரி மாறிடும். ஆக்சுவலா இது உண்மையான பொண்ணு கிடையாது போல. இப்போ உடனே இது சொல்லும், ரோனன் நீ உண்மையிலே வளர்ந்துட்ட, நீ அவரோட பையன் அப்படின்றத நிரூபிச்சிட்ட அப்படின்னு சொல்லும். இப்ப அடுத்து ரோனனை பார்த்து கேட்கும், நீ எப்ப கண்டுபிடிச்ச அப்படின்னு. அப்போ உடனே ரோனன் சொல்லுவா, இது ஆரம்பத்துல இருந்தே எனக்கு நல்லாவே தெரியும், இந்த ஒரு நாள்ல நீ சூஸ் பண்ணிருக்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒரு மொமெண்ட்காக தான் சூஸ் பண்ணிருப்ப அப்படின்றது எனக்கு தெரியும். அதுவும் இல்லாம நீ இங்கதான் இருப்ப அப்படின்றது தெரியும். ஏன்னா உன்னோட எனர்ஜியை பக்கத்துல சென்ஸ் பண்ண உடனே என்னால கண்டுபிடிக்க முடியாம இருக்குமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்பான். அதை கேட்ட உடனே அந்த கர்ஸும் எனக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு. ஆனா அவங்க எல்லாரும் ஏன் உயிரோட விட்ட, அந்த கேரேஜ்ல போறவங்க அவங்க எல்லாரும் தானே உன்னோட லைஃப் ரொம்ப மோசமா மாறதுக்கான காரணமே, அப்ப அவங்க எல்லாரும் கொண்டிருக்க வேண்டியதானே, உன்னோட போன லைஃப் மாதிரி இந்த தடவை கொண்டிருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ நம்ம ரோனன் சிரிச்சுக்கிட்டே, அவங்க எல்லாம் இல்யூஷன் தானே, அவங்களை கொல்றதுனால என்ன இருப்பது, அதுவும் இல்லாம தேவையில்லாத விஷயங்களுக்கு என்னோட நேரத்தை செலவிட வேணாம் அப்படின்னு சொல்லி நான் யோசிக்கிறேன். ஏன் அப்படின்னா நான் என்னோட பாஸ்டே கட்டிட்டு அழுந்துகிட்டு இருந்தேன்னா என்னோட ஃபியூச்சரை என்னால பார்க்க முடியாம போயிடும் அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம ரோனன் அந்த சீட்டாவை இறக்கி விட்டுட்டு இப்ப அந்த கர்ஸை பார்த்து கேட்பான், வந்த விஷயத்தை மட்டும் பேசுவோமா, இது கண்டிப்பா முடிவு கிடையாது தானே, நீயாவே என்ன தேடி வந்திருக்க அப்படின்னா கண்டிப்பா இதுக்கப்புறம் இருக்குதானே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ உடனே அந்த கர்ஸும் பார்த்துட்டு சொல்லும், ரோனன் நீ உண்மையிலே இது எல்லாத்தையும் கண்டுபிடிப்பா அப்படின்றத நானே எதிர்பார்க்கல. மோர்டல்ஸை பொறுத்த வரைக்கும் உன்னோட growth உண்மையிலே அவுட்ஸ்டாண்டிங்கா தான் இருக்கு. ஆமா இது முடிவு கிடையாது, என்னோட பாயிண்ட் எல்லாமே சிம்பிள் தான், நீ பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணு மட்டும் தான், இந்த கர்ஸை உடைக்கிறதுக்கான விஷயத்தை எப்படி அப்படின்றத நானே உனக்கு சொல்லுவேன். ஆனா நீ கண்டிப்பா ஒரு விஷயத்தை ஃபேஸ் பண்ணியே ஆகணும், இதுதான் நீ யார் அப்படின்றதையும் உனக்கு சொல்ல போகுது, அதே மாதிரி இந்த உலகத்தோட ஃபேட்டையும் உனக்கு சொல்ல போகுது.
நீ கண்டிப்பா எந்த டைரக்ஷனை சூஸ் பண்ணும் அப்படின்றத நீ தான் முடிவு பண்ணும். அதுதான் உன்னோட லைஃபையும் உன்னோட உலகத்தையும் அதுக்கேத்த மாதிரி கொண்டு போகும். அதோட இந்த பாதையோட கடைசியில கண்டிப்பா அந்த உண்மையை நீ ரீச் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லு. இப்ப இதை சொல்லி முடிச்ச உடனே டக்குன்னு ரோனன் டக்குனு ஒரு இடத்துல இருந்து கண்ணு முழிப்பான். அவன் கண்ணு முழிச்சு பார்த்தா எதையோ ஒண்ணு எழுதிக்கிட்டு இருப்பான். இது ஒரு புக் எழுதுற மாதிரி இருக்கும். ஆனா அவனோட கையை அவனால கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன் அவனோட உடம்பே அவனால சுத்தமா கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதே மாதிரி அவன் எங்க இருக்கா அப்படின்றதும் தெரியாது. ஆக்சுவலா நம்ம ரோனன் இன்னொரு ஒருத்தரோட பாடியை பொசஸ் பண்ணிருக்கான். ஒரு தேர்ட் பர்சன் வியூல இருந்து ஆவியா இது எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருக்கான். ஆனால் நம்ம ரோனனுக்கு ஒரு விஷயம் புரியாது. சம்பந்தமே இல்லாம இந்த கர்ஸ் அப்படி என்ன காட்ட ட்ரை பண்ணுது? நம்ம ரோனனால அவனோட பாடியை கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்னா நம்ம ரோனன் கண்டிப்பா இந்த இடத்துல எந்த ஒரு இன்ஃபுளுன்ஸையும் கொடுக்க முடியாது. சோ நம்ம ரோனன் கிட்ட எல்லாத்தையும் என்ன ஏது அப்படின்றத அதை காட்ட போகுது. ஆனா இது எதுக்காக காட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப கரெக்டா அந்த ஒரு ரூமுக்கு ஒரு எல்ஃபு பொண்ணு வருவா. அந்த பொண்ணு வந்த உடனே இங்க உட்கார்ந்து இருப்பார்ல, அவரை பார்த்துட்டு சேவியர் நீங்க இந்த மாதிரி வேலை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட உடம்புக்கும் பிரச்சனை வந்துரும், அதனால கொஞ்சமாவது உங்களோட உடம்ப பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவா. இதை கேட்ட உடனே அந்த சேவியர் இருக்கால அவனும் இந்த பொண்ணை பார்த்துட்டு எல்சியா நான் இந்த மாதிரி வேலை பாக்குறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால இது கண்டிப்பா என்ன டயர்ட் ஆகாது, சரி வா நம்ம இங்க இருந்து கிளம்புவோம், நம்ம அவங்க எல்லாரையும் லீட் பண்றதுக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவரும் கிளம்புவாரு. ஆக்சுவலா இவருமே இந்த நெபுலா கிளாஷியர்ல இருக்கிறவங்க ஒரு மாதிரியான வித்தியாசமான பெண்டன்ட் போட்டிருப்பாங்கல்ல, அதே மாதிரியான ஒண்ணுதான் போட்டிருப்பாரு. அது மட்டும் இல்லாம இவர்கிட்ட அந்த நெபுலா கிளாஷியரோட அந்த மானாவும் இருக்கும். அதை பார்க்கும்போது நம்ம ரோனனுக்கு ரொம்ப ஷாக்கா இருக்கும். அப்படி யார் தான் இவர் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இவரும் எல்லா சிட்டிக்கு போவாரு. அங்க போய் பார்த்தா அந்த சிட்டியை ஒரு மாதிரி டேமேஜ் ஆயிருக்கும். அந்த சிட்டியை சரி பண்றதுக்கு நிறைய ஸ்பிரிட்ஸ் இருக்கும்ல, அந்த ஸ்பிரிட்ஸ் எல்லாமே தானா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அந்த மக்களோட சேர்ந்து அந்த ஸ்பிரிட்ஸும் வேலை செய்யும். ஆக்சுவலா இந்த ஸ்பிரிட்ஸ் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றது அந்த எல்சியா பொண்ணு தான். இந்த எல்சியா பொண்ணு இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண எங்க கத்துக்கிட்டா அப்படின்னா இந்த சேவியர் இருக்கார்ல அவரோட கையாலே ஒரு புக்கை எழுதி கொடுத்திருப்பாரு. அந்த புக்கு மூலமா தான் எல்லாத்தையும் கத்துக்கிருப்பா. இப்ப இவளும் கேப்பா இந்த புக்குக்கு ஏதாவது பேர் வச்சிருக்கீங்களா அப்படின்னு. அப்போ உடனே அவர் சொல்லுவாரு, ஆக்சுவலா இந்த புக்கோட பேர் என்ன தெரியுமா, பஜுரா. இப்ப இதை கேட்ட உடனே ஒருவனுக்கு பெரிய ஷாக்கு, என்னது பஜுராவா, இந்த புக்கா அது என்ன மொத்தமா அப்படியே முழுங்கிடணும், என்னைய கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு பேசிக்கிட்டே இருந்துச்சு, அந்த ஃபார்பிடன் புக்கா இது? அதுவும் இல்லாம இந்த மாதிரி நார்மலா இருக்கு, இந்த நார்மலா இருக்கிற புக் எப்படி அந்த அளவுக்கு கேவலமா மாறுனுச்சு, சம்பந்தமே இல்லையே, டிரான்சிஷனே சரியில்லையே அப்படின்னு சொல்லி ரோனன் யோசிப்பான். ஆனா அதை விட ஒரு ஷாக்கிங்கான விஷயம் என்ன அப்படின்னா ஆக்சுவலா இந்த பஜ்ரா புக்கை எழுதி கம்ப்ளீட் பண்ணது 2000 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஐரி சொல்லியிருப்பா. அப்படின்னா இது எந்த காலம், நான் எந்த காலத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஏன்னா இது என்ன ஏதுனே தெரியல. இப்ப இன்னொரு பக்கம் இந்த ஒரு பொண்ணு இருக்கால, அந்த பொண்ணுக்கு ரீசெண்டா நடந்த ஆக்சிடென்ட்ல கால் போயிருக்கும். சோ அந்த ஒரு கால் போனதுனால அந்த பொண்ணுக்காக ஒரு ப்ராஸ்தெட்டிக் லெக் ஒருத்தர் செஞ்சு கொடுத்திருப்பாரு. அதை பார்த்த உடனே அந்த பொண்ணு ரொம்ப சந்தோஷத்துல துள்ளி குதிக்க ஆரம்பிச்சிடும். இப்ப இவரை பாக்குறதுக்கு தான் அந்த சேவியரும் அந்த எலிசாவும் போவாங்க. அவங்க போன உடனே அவருமே இவரை பார்த்து சேவியர் என்ன கூப்பிடுவாரு. ஆக்சுவலா இவரோட பேர் என்ன தெரியுமா, அலிபிரிகே. இவர் யார் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நம்ம ரோனன் இவரோட பேரை கேள்விப்பட்டிருப்பான். இந்த லொடலோட அந்த இன்டரோகேஷன் ரிப்போர்ட் இருக்குல்ல, ஆக்சுவலா அந்த நெபுலா கிளாஷியரோட ஆளுங்களை பிடிச்சு அவங்களை இன்வெஸ்டிகேட் பண்ணாங்கல்ல, அப்ப அவர் இன்வெஸ்டிகேட் பண்ணப்ப இந்த நெபுலா கிளாஷியரோட ஒரு பெரிய டெக்னீஷியன் இருக்காரு, அவர் தான் இந்த நெபுலா கிளாஷியருக்கு தேவையான அந்த டேஞ்சரஸான எக்யூப்மெண்ட்லாம் செய்யக்கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பானுங்க. அவரோட பேர் தான் அலிபிரிகே. ஏற்கனவே அந்த பேரன் இருக்கால, அவன் கூட ஒரு பாம்பு எடுத்துட்டு வந்திருப்பான்ல அந்த ரொமேரியா மவுண்டன்ஸை வெடிக்க வைக்கிறதுக்கு, அந்த பாம்பை செஞ்சவரும் இவர் தான். இப்ப இந்த அலிபிரிகேவுமே இந்த சேவியரை பார்த்து இது எல்லாமே உங்களோட டீச்சிங்ஸ் மூலமா தான் கத்துக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா இந்த சேவியர் இது எல்லாத்தையும் எங்க இருந்து கத்துக்கிட்டார் அப்படின்றத சொல்லவே மாட்டாரு. அதை பத்தி அவர் மென்ஷன் பண்ணவே மாட்டாரு. இருந்தாலும் இந்த அலிபிரிகேவுக்கு இந்த சேவியரை ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா என்னதான் இந்த மாதிரியான டவுட்ஸ் எல்லாம் இருந்தாலும் அவர் பார்த்ததுலேயே ஒரு அவுட்ஸ்டாண்டிங்கான மோர்டல் இவர் தான் அப்படின்னு சொல்லுவாரு. ஆக்சுவலா ஏன் இந்த மாதிரி மோர்டல் அப்படின்னு கூப்பிடுறாருன்னா இந்த அலிபிரிகே இருக்கார்ல, இவர் உண்மையிலே ஒரு பிளாக் டிராகன். இவர் தான் இந்த மாதிரி மனுஷ உருவத்துல வந்துட்டு இவங்க எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆக்சுவலா இவங்க எல்லாரும் இதை பண்றதை பார்த்த உடனே ரோனனுக்கு இன்னும் டவுட்டா இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த பஜ்ரா அலிபிரிகே இது எல்லாமே இப்ப இருக்கிற காலத்துல ரொம்ப ரொம்ப கெட்ட விஷயங்கள் தான். ஏன் இந்த நெபுலா கிளாஷியரே இந்த உலகத்தை அழிக்க தானே ட்ரை பண்றானுங்க. ஆனா இப்ப நம்ம ரோனன் இதை பார்க்கும்போது நம்ம ரோனனுக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்கும். தனக்கு தெரிஞ்ச நெபுலா கிளாஷியர் இதுதானா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப அந்த நேரத்துல அந்த ஊர்ல இருக்க மக்கள் எல்லாருமே அந்த இடத்துக்கு திரண்டு வந்து அந்த சேவியர் கிட்டே மத்தவங்கள்ட்ட நன்றி சொல்லிக்கிடுவாங்க. எதுக்காக அப்படின்னா இப்ப ரீசெண்டா இந்த ஊரை வந்து ஒரு பெரிய மான்ஸ்டரோட கூட்டம் வந்து அட்டாக் பண்ண வந்துச்சா. அப்ப இந்த சேவியரும் மத்தவங்களும் சேர்ந்து தான் இவங்க எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி இந்த சிட்டியோட ரீகன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் ஹெல்ப் பண்றாங்க. இதனால மட்டும் தான் இந்த மக்கள் எல்லாரும் நன்றி சொல்லுவாங்க. ஆனா அந்த சேவியரை பொறுத்த வரைக்கும் நான் எது சரியோ அதை மட்டும் தான் செஞ்சேன், அதனால நீங்க எனக்கு நன்றி சொல்லணும்னு அவசியமே கிடையாது. இப்போதைக்கு இந்த வில்லேஜை திரும்பி ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணும் அப்படின்றத பத்தி மட்டும் யோசிங்க அப்படின்னு சொல்லிடுவாரு. இப்ப அந்த நேரத்துல கரெக்டா ஒரு குட்டி பொண்ணு அந்த சேவியரை பார்த்து, சேவியர் திருப்பி அந்த மான்ஸ்டர் எல்லாம் திரும்பி வந்துருச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ அவர் சொல்லுவாரு, நீ ஒண்ணும் கவலைப்பட தேவையில்லமா, ஏன்னா திருப்பி இந்த வில்லேஜை காப்பாத்துறதுக்காக ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்வாட்ஸ்மேன் அந்த இடத்துக்கு போயிருக்காரு, அவரு அந்த மான்ஸ்டர் எல்லாத்தையும் கொன்றுவார் அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப கரெக்டா அந்த ஸ்வாட் மாஸ்டர் அந்த இடத்துக்கு வந்துருவாரு. வந்த உடனே ஒரு பெரிய டிராகனோட தலையை தூக்கிட்டு வந்திருப்பாரு. ஆக்சுவலா இவர் அந்த மான்ஸ்டர் எல்லாத்தையும் தோக்கடிக்கிறதுக்காக போயிருக்காரு. அங்க போய் எல்லாத்தையுமே தோக்கடிச்சிட்டாராம். ஆனா எல்லாத்தையும் எடுத்துட்டு வர முடியாதுல, அதனால அந்த லீடரோட தலையை மட்டும் இங்க கொண்டு வந்துட்டாராம். இப்ப இவர் யார் அப்படின்றத தெளிவா காட்ட மாட்டாங்க, இவரோட கண்ணை மட்டும் தான் காட்டுவாங்க. ஆனா இவரோட கண்ணை பாக்குறதுக்கு அப்படியே நம்ம ரோனோட கண்ணு மாதிரியே இருக்கும். இப்ப இவரை பார்த்த உடனே அந்த சேவியரும் உண்மையிலே நல்ல வேலை தான் பார்த்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் சொல்லுவாரு. ஆனா இந்த ஒரு பேரை நம்ம ரோனனால கேட்கவே முடியாது. இந்த ஒரு பேருக்கு ஏதோ ஒரு பீப் போட்ட மாதிரி ஆயிரும். ஏற்கனவே நம்ம ரோனன் அவனோட முதல் காசை காலி பண்ண போனால, அப்ப அவங்க அம்மாவும் அவங்க அக்காவும் அவங்க அப்பாவை பார்த்து ஏதோ ஒண்ணு கூப்பிடுறப்ப அவங்க அப்பாவோட அந்த பேர்ல மட்டும் பீப் போட்டிருப்பாங்க. இப்பயும் அதே மாதிரியான ஒரு பீப் தான். நம்ம ரோனனுக்கு இதை பார்த்த உடனே ரொம்ப ரொம்ப ஷாக் ஆயிரும். இப்ப இத்தனை நாளா இந்த ஒரு ஸ்டோரி மைல்டா போன மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா ஒரே சாப்டர்ல அப்படியே பீக் அடைஞ்ச மாதிரி இருக்கு. ஏன்னா இந்த ஒரு சாப்டர்லயே எக்கச்சக்க இன்ஃபர்மேஷனை கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பஜ்ரா பத்தின இன்ஃபர்மேஷனா இருக்கட்டும், நெபுலா கிளாஷியர் பத்தின இன்ஃபர்மேஷனா இருக்கட்டும், அந்த சேவியர் யார் அப்படின்றத டவுட்டா இருக்கட்டும், ஆனா அது எல்லாத்தையும் தாண்டி அவன மாதிரியே இருக்கக்கூடிய அவன மாதிரியே ரிசம்பிள் பண்ணக்கூடிய ஒரு ஆளா இருக்கட்டும், இவங்க எல்லாரும் யாரு, இந்த நெபுலா கிளாஷியர் உண்மையிலே யாரு, இவனுங்க உண்மையிலே மக்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக உருவாக்கப்பட்டவனுங்களா, இவங்களோட கதை என்ன, இதை பத்தி எல்லாம் நம்ம ரோனன் தெரிஞ்சுக்க போறோம். இவன் கூட சேர்ந்து நம்மளும் தெரிஞ்சுக்கிறோம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சயோனரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.